இங்க பாருங்க, வெயில. எப்படி? இங்க பாருங்க.
ஆமா, ஸ்டார் ஃபிஷ் கூட தான் இருக்கு.
கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
அவ்வளோதான், வாங்க.
இங்க பாருங்க.
Okay.
School of Architecture and Interior Design, SRM Institute of Science and Technology. இன்னைக்கு நாங்களும் எங்க ஃபேக்கல்டி, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்க எலியட்ஸ் பீச்ல கேதர் ஆயிருக்கோம். எர்த் டே செலிப்ரேஷனுக்காக இந்த சண்டே நாங்க சூஸ் பண்ணிருக்கோம். ஃபுட்ஃபால் நிறைய இருக்கும். நாங்க சொல்ல போற மெசேஜ் நிறைய பேர் ரீச் ஆகணுன்றதுக்காக. இந்த எர்த் டே ரிலேட்டடா நாங்க என்ன மெசேஜ் கன்வே பண்றோன்றது ஒரு 3D arts, sand art sculpture மூலியமா நாங்க தெரியப்படுத்துறோம். இதுல வந்து எங்க இன்டென்ஷன் என்னன்னா, we are focusing on minimizing ocean pollution, land pollution, and what are the impacts it is causing to the living organisms of the ocean. இதை பார்த்தாவே இந்த மெசேஜ் வந்து நிறைய பேர் எல்லா விதமா சொல்லியிருப்பாங்க. நாங்க ஒரு த்ரீ டைமென்ஷனலா சொல்றதுக்கு ரீசன் வந்து என்னன்னா, அது எல்லா மக்களையும் போய் சேரணும். படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரங்க, எது இருந்தாலும் சரி, என்ன லாங்குவேஜ், என்ன காஸ்ட், என்ன கம்யூனிட்டி, எல்லாருக்குமே இது போய் ரீச் ஆகணும். அதுக்கு சிறந்த இடம் பீச். ஏன்னா பீச் தான் எல்லாருமே வருவாங்க. அதனால நாங்க இந்த வென்யூ செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸ் எங்க ஸ்டாஃப், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நேத்து ஈவினிங்ல இருந்து இருக்காங்க, நைட் ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எங்களோட இன்டென்ஷன் வந்து to reduce on the impact which all of us are contributing to the environment. இதனால இந்த மெசேஜ் ப்ராப்பரா கன்வே ஆகி நம்ம ஒவ்வொருத்தரும் முன் வரணும். நம்ம இனி நம்ம அந்த பிளாஸ்டிக் மினிமலா யூஸ் பண்ணணும். பிளஸ் வந்து இந்த மாதிரி லிட்டர் பண்ணக்கூடாது. அதனால பொல்யூஷன் நம்ம எந்த விதத்துல எல்லாம் நம்ம பண்ண முடியும்னு ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணாதான் இது நம்மளால பண்ண முடியும். அது கொஞ்சம் பேர் முன் வந்தா கூட நாங்க ஒர்க் பண்ணதுக்கு இது ஒரு கிராண்ட் சக்சஸா நாங்க எடுத்துக்குவோம். Thank you.